உன்னோட கடாச்சத்தாங்காட்டி தான் பணக்கார சாமின்னு பேரு.
நானும் உட்காந்துக்காட்டிதான்
நீங்க அந்த ஏழு மலையில காலு போடாங்காட்டி தானே, இல்லைன்னா பணக்கார சாமின்னு வருமா?
போடாங்காட்டிதான் அவளை பணம் வந்து கொட்டுது.
என்ன பண்றது பாட்டி?
பாட்டங்க நாரதா, பாட்டங்கிட்ட எடுத்து சொல்லு, பாட்டி தான் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு வந்தியா?
ஆ ஆ சொன்னா தாத்தா என் மேல சங்கட்டமா நினைக்கும்.
ஆ
இப்பெல்லாம் உண்மையை சொன்னா நொல்லதுக்கு நோப்பாளன்றாங்க.
ஆ
நான் உண்மையை நீ தான் பெருசுன்னு சொல்லிடுவான்.
ஆ ஆமாம், நான் தான் பெரியவ, நான் தானே பெரியவ.
ஆனா தாத்தா கோபத்துக்கு வருவாரு. நீ தான் பாட்டி பெருசு, நீ தான் பெருசு, விடாத, விடவே விடாத.
விடுறதில்ல விடுறதில்ல.
இன்னைக்கு அப்படியேப்பட்ட ஆம்பளையா கூட சரி, ஆமா விடவே விடாத.
ஆமாம், அப்படியா?
நீ தான் பாட்டி பெருசு, நீ தான் பாட்டி.
நான் தான் பெரியவ.
தாத்தா
ஆகட்டும் நாரதா.
நாரதான் நேற்று பேசிட்டு வந்துட்ட.
சொல்லிட்டேன், சத்தியமான நியாயம், நீங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படின்னு தூக்கி வச்சு பேசுங்கிறோம்.
அப்படியா? சரியாகட்டும். என்னை பத்தி உயர்வா பேசியிருக்கிற. சரி நாரதா, நீ வந்த வேலை முடிஞ்சதா?
ஆமா ஆ பிரமாதம்.
இப்போ நீ போலாமே.
யாரு இருக்கிறீங்க? நல்லாவே இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? எப்படி எனக்கு போறதுக்கே மனசு இல்லையே, உங்களை இப்படி சண்டை பண்ணி விட்டுட்டு போறதா?
ஓஹோ, தேவலட்சுமி, நானே சொல்லுகிறான், உலகமே சொல்லுகிறது.
நாதா. ஆமாம் ஆமாம்,
ஆனாகிய நான் தான் பெரியவன். உலகில் இருக்கக்கூடிய தேவர் மூவர் கிண்ணற்கமர் சித்தர் வித்திய சரணலுக்கும் உயர்ந்தவன் நானே.
அப்படியா
அனைத்தினுடைய துயரத்தை தீர்க்கக்கூடிய கடவுள் நானே.
சொல்லு பாட்டி, சொல்லு சொல்லு.
அதனால் நானே உயர்ந்தவன்.
சாமி? இந்த உலகமெல்லாம் போற்றுகிறது என்னவே?
ஆமா,
இந்த உலகமெல்லாம் சொல்கிறது இந்த லட்சுமி தான் பெரியவ என்று என்னையே சொல்கிறார்கள்.
ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆண் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன், நான் தான் பெரியவன்.
நான் தான் பெரியவ, நான் தான் உயர்ந்தவள், நான் தான் உயர்ந்தவள்,
எத்தனை சொன்னாலும்
நான் தான் உயர்ந்தவள்.
ஓ என்ன நாரதா
தாத்தா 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 வாங்க தாத்தா. பெரியவ பெரியவனு பாட்டிக்கு எவ்வளவு ஆங்காரம் பத்தியா?
இதற்றிக் கொள்கிறாள், அவள்
ஆம்பளைங்களுக்கு முன்னாடி கை நீட்டி கை நீட்டி பேசுறார.
பேசுகிறாள். அதனால் ஒரு நிமிடம் கூட இந்த இடத்தில் அவள் இருக்கக்கூடாது.
பெரியவன்றவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வைகுண்டம் உனக்கு?
என்னுடையது இந்த இடத்தில் அவள் இருக்கவே கூடாது.
அப்ப இவன் என்னத்துக்கு கூட முடுக்கு நாம இன்னொரு பொண்டாட்டிக்கு நான் பாத்துக்கலாம்.
துரத்த வேண்டும். ஆகட்டும், நீ ஏழு மீதம் ஏழு இருக்கிறார்கள், தேவை கிடையாது.
பொம்பளைங்களே நம்மளுக்கு வேணாம். என்னையாட்டம் நீயும் இப்படியே நாடோடியா சுத்து.
நாம கெட்டாலும் அடுத்தவனும் கெடணும்.
தாத்தா உனக்கு தோண நாக்கிறேன் தாத்தா.
நீ துணையறது என்ன பண்றது? என்ன பிரயோஜனம்?
நீ மோகினி அவதாரம் எடுத்துக்கா.
ஓ
இனிமேட்டுக்கு பொம்பளைங்களா இல்ல, நாமளே ஆம்பளைங்களே இருக்கணும்.
ஆமா, ஆம்பளையுமே அவதாரம் எடுக்கிறாங்களே, எடுத்துறதே நாமளே.
எடுத்துடலாம். என்னத்துக்கு ஒண்டியா நான் சுத்தினேன்?
ஆமா, உனக்கு யாரும் கூட ஆள் இல்லை.
எனக்கு நான் நாராயணான்றான், எனக்கு ஒண்டியா சுத்தி கிடக்குறான். நான் நாராயணான்றேன், நீ நாரதான்னு.
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துடலாம்.
சுத்து.
இவனுக்கு ஆள் இல்லைன்றதுக்காக என் குடும்பத்தை கெடுத்து என்ன கூட சேர்த்துக்கிறது கெடிய.
இப்ப என்னை கேவலம் பேசினாங்களா? உன்னை திருடன்றா, அம்மா சில பிறந்தோன்றா, எட்டு வச்சுதான் குட்டு சோறுன்றா, கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்ச வைக்க அவன் ஒரு ஆளு, அவன் பெரிய ஆளான்னு கேட்டுப்பட்டாலே பாட்டி.
கேள கேட்க வைக்கிற இப்பதான் நீ எடுத்து எடுத்து கொடுக்கிற.
இல்ல அப்படி கேக்குறான் பாட்டி, கேட்டாலி கேட்டுருவா.
எத்தனை நாளா ஆண்டவரை தாத்தா எப்படி கேட்கலாம்னு நினைச்சிருந்தா நீங்க எல்லாத்தையும் கேட்டேன்.
ஐயோ என் வாயில் வருமா உன்னை திருடம் கேப் மாதிரி மொல்லமான்னு சொல்ல மாட்டேன்னு சொல்ற தாத்தா.
மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றீங்க.
இங்க பாரு, என் நாரதுகிட்ட என்ன பேச்சு
நானே உயர்ந்தவன், நானே பெரியவன் என்று சொல்லுகிறேன்.
பாரு. எனக்கிட்ட பேசுனா நாரதுகிட்ட போய் நான் குசு குசுன்னு பேசி கிடக்கிறேன். நீ சொல்லிக்கிற நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன்.
அடியே லட்சுமி, ஒருபோதும் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நான் தான் பெரியவள்,
பெண் உயர்ந்தவன் என்று சொன்னால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நான் தான் பெரியவள்.
எப்பொழுது என்னை எதிர்த்து நீ வாதம் செய்கிறாயோ, கை நீட்டி பேசுகிறாயோ, இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
ஆமா,
எங்கேயாவது போ.
என் முகத்தில் விழிக்காதே.
அப்படி என்னிடத்திலே அகங்காரம் பேசுகிறாய்.
ஆமா.
இல்லையா? 68 அவதாரத்தை ஒரு அவதாரமாக வந்து உன்னையே நான் முத்திய தரித்து உன்னை அகோர கோபத்துடனே வந்து முத்திய தரித்து உன்னை துன்பப்படுத்த போகிறேன்.
அடியா லட்சுமி, ஒட்டக்கோலை கோவி பொழுது விடுந்ததா சரித்திரமே கிடையாது. உனக்கு இங்க இடமும் கிடையாது. என்னை எதிர்த்து பேசியது நான் கண்ணில் விழிக்காது. போ.
இதோ வருகிறேன்.
பாட்டி போவேனா, பாட்டி போவேனா, போவேனா, போவேனா. அப்பதான் நல்லா இருக்குது.
நாரதா, ஆத்தியனுடைய வீர தைரியமான பேச்சு.
என்ன தாத்தா நீ ஒரு அருவுக்கட்ட தாத்தனா இருக்குது.
ஏண்டா
நான் இன்னைக்கு நாளைக்கு வேணா வேற தா போயிருவான். என் பேச்சுக்கு கம்முனு பாட்டி கம்முனு விட்டுட்டா.
பாத்தியா
எப்பா நீ மோசமான ஆளு.
நாரதா, வந்தவுடனே என்ன சொன்ன?
என்ன
லட்சுமி கிட்டையும் குத்தி விட்ட, எங்கிட்டையும் குத்தி விட்டுட்ட.
நான் ஒண்ணுமே சொல்ல தர்த்த போனோடனே யானு கூப்பிட்டேன், நான் நீதியை சொன்னான்.
ஆமா.
ஆனா என் மேல பொல்லாப்பா.
ஓஹோ.
என்னத்துக்கு எனக்கு சாமி உங்க குடும்ப சமாச்சாரம் வேணாம். நீங்க உங்க பொண்டாட்டி கூப்பிட்டா என்ன கூப்பிட்டா என் பொழப்பு பார்த்து நான் போற சாமி, நான் வரல.
நாரதா, வந்த வேலை முடிஞ்சது உனக்கு.
நான் என்னத்துக்கு எனக்கு கெட்ட பேர் நான் வரல தாத்தா. நீ ஏதோ பாரு, நான் உண்மையிட்டு கையில இந்த வைகுண்டத்து பக்கத்துல நான் வரதில்ல.
செய்யற வேலையை சிறப்பா செஞ்சுட்ட. மறுபடியும் என்னக்குது இங்க வரத்துக்கு?
நான் என்னத்துக்கு வரேன் பாட்டி?
என்னை விட்டு எல்லாமே இப்ப போயிடுச்சு.
நீ பாட்டியை முடிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? எப்பா நாலாவது காரணம் இல்லை, நான் போய் வரேன் தாத்தா.
பாத்தியா, பார்த்தீர்களே எல்லோரும்? அதுதான் சொல்வாருடைய வார்த்தை கேட்டு யாரும் சீரழிந்து விடாதீர்கள், குடும்பத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். இப்ப நாரதனுடைய வார்த்தையை நான் கேட்டேனா, என் மனைவியை கோபமாக பேசினேனா, ஆண்டான் உயர்ந்தவன் சிறந்தவன் என்று நான் என் மனைவியிடம் சொல்லும் போது இங்கே என்னை எதிர்த்து பேசினாள். நாரதனுடைய வார்த்தையை கேட்டு இங்கே இடமில்லை என்று துரத்தினேன். அந்த வேலையை செய்து விட்டான் நாரதன். நாரதா,
தாத்தா நான் போய் வரேன் தாத்தா. இனிமேட்டுக்கு உங்க குடும்ப பிரச்சனைக்கே நான் தலைறதில்ல சாமி. I get out, I am get out. போய் வரேன் தாத்தா.
நீயே கெட் அவுட் ஆக்கிற.
நானே கெட் அவுட், நானே கெட் அவுட்.
மாதவா,
அந்தவா?
கோபம் பாவம் அறியாது, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு என்று சொல்லுவார்கள்.
ஆமா. ஓஹோ.
ஆனால் நாரதர் வந்து கலகம் செய்துவிட்டு சென்று விட்டான்.
ஐ. ஓஹோ.
இப்பொழுது என் மனைவியாகிய லட்சுமி என்னை பிரிந்து சென்று விட்டாள் இல்லையா?
ஐ. ஓஹோ. ஆமா.
சென்றாலும் உன்னை ஒரு அவதாரம் எடுத்து உன்னை வந்து நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கர்ஜித்து போயிருக்கின்றால்.
ஓ. ஓஹோ. ஆமா. ஓ.
சரி, வருவது வந்தால் வழியில் தங்காது, படுவது பட்டே தீர வேண்டும்.
ஆமா. ஐ.
சரி, இருந்தாலும் ஆண்தான் உயர்ந்தவன் என்ற வார்த்தையை விடக்கூடாது இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஓ.
நானே உயர்ந்தவன் என்ற ஆசனத்தில் அமர்கிறேன்.
ஓஹோ. ஆகட்டும்.
ஆகிட்டம் வர்க்கலாம்.